கியூப் உலகளவில் அதிகம் விற்கப்படும் விளையாட்டுப் பொருள். ஒரு பொழுதுபோக்கு விளையாட்டு. மனதின் ஆற்றலையும் செயல்திறனையும் அதிகரிக்கச் செய்யும் அதிசயம் நிகழ்வது எப்படி? 6 நிறங்களை அணி சேர்க்கும் கியூப் பயிற்சியை பள்ளி பாடத்திலும் சேர்க்க வேண்டும் என ஏன் கூறுகிறார்கள்? அனைவரையும் கவர்ந்த கியூப் விளையாட்டு குறித்த அத்தனை அம்சங்களையும் உங்கள் முன் வைக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உலக அளவில் கிரிக்கெட் பேட்டுகளை விட அதிகம் விற்பனை செய்யப்படும் ஒரு விளையாட்டுப் பொருள் எதுவென்றால் அது கியூப் தான். விரல்களின் வித்தையில் 6 நிறங்களை அணி சேர்க்கும் இந்த கியூப் வயது வேறுபாடின்றி அனைவரையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்த விளையாட்டை ஆர்வமுள்ளோருக்கு கற்றுத் தருகிறது தமிழ்நாடு கியூபிக் சங்கம். இது தியானத்திற்கு நிகராக மனதை ஒருநிலைப்படுத்துவதாக மாணவர்களும் பெற்றோரும் கூறுகின்றனர்.
இப்போ என் பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோன் கேட்குற டைமில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த க்யூபை வந்து நான் கையில் கொடுக்குறேன். ஸோ ஃபோனையே வந்து அவர் பார்த்துட்டு இருக்கும்போது ஸோ அதில் கொடுக்குற அட்டென்ஷனை அவர் இந்த க்யூப்பில் வந்து கொடுக்கும்போது அவருக்கு வந்து படிப்புலேயும் கான்சன்ட்ரேஷன் வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ அட்டென்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதனால் படிப்பும் ரொம்ப இன்னும் முன்னாடியை விட இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
நாட்டிலேயே முதல் முறையாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரெய்லி முறையிலான கியூப் பயிற்சி வழங்குவது தமிழ்நாட்டில்தான். இதன் மூலம் நம் மாநிலத்தைச் சேர்ந்த பல மாணவர்கள் சர்வதேச அளவில் சாதனைகளை படைத்துள்ளனர் என்பது இன்னும் பலரும் அறிந்திராத தகவலாக உள்ளது.
இந்த உட்டன் ஸ்கியூ பண்ணிக்கிட்டே இந்த 3x3 பண்ணிக்கிட்டே யோகா பண்ணுவான். யோகா பண்ணிக்கிட்டே கின்னஸ் ரெக்கார்ட் முடிச்சிருக்கான். 2 வேர்ல்டு ரெக்கார்ட் முடிச்சிருக்கான். இதோட இதுக்கு யோகா தனியாக பண்ணும்போதும் சாம்பியன்ஷிப் வரைக்கும் பண்ணியிருக்கான்.
கியூப் விளையாட்டு கர்ப்பிணிகளின் மன அழுத்தத்தை போக்குவதுடன் சிறுவர்களிடம் தெளிவு, பொறுமையையும் உருவாக்குகிறது. பள்ளிகளில் பாடத்தை கவனிப்பது முதல் அனைத்து செயல்களையும் முழு கவனத்துடன் செய்வதற்கு பெரிதும் உதவுகிறது கியூப். ஒரே நேரத்தில் இரு கைகளும் மூளையின் முழு பகுதியும் ஒரே நேர்கோட்டில் செயல்புரிவதால் சுறுசுறுப்பையும் தருகிறது இந்த பயிற்சி. வெவ்வேறு வண்ணங்களை ஒரே சிந்தனையில் ஒருங்கிணைக்கும் போது பொறுமை, தன்னம்பிக்கை, ஆர்வம், விடாமுயற்சி ஆகியவை அதிகரிப்பதாக கூறுகிறார் கியூப் பயிற்சியாளர்.
கியூப் சால்வ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு வாட்டி ஆல்கரிதம் வந்து ரீகால் பண்ணுவாங்க. ஸோ அது பண்ணுறதுனால அந்த ரீகாலிங் கெப்பாசிட்டி வருது. ப்ளஸ் வந்து துரு துருன்னு இருப்பாங்க, ஹைப்பராக இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படின்னா ஒரு இடத்துல உட்காந்து அதை பொறுமையாக உட்காந்து அவங்க சால்வ் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகுது. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் ஒன்று ஒன்றா நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
சினிமா நட்சத்திரங்கள், தொழிலதிபர்கள் போன்றோரும் தங்களது கவனச்சிதறலை தடுக்கவும் மன அழுத்தத்தை போக்கவும் கியூப் விளையாட்டு மீது கவனம் செலுத்த தொடங்கியுள்ளனர். ஆக கியூப் என்பது நிறங்களை ஒன்று சேர்க்கும் விளையாட்டு மட்டுமல்ல, நேர்மறை சிந்தனையை அதிகரித்து திறமைகளை வளர்த்தெடுப்பதில் மாயாஜாலம் புரியும் பயிற்சியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே அமெரிக்கா, சீனா ஆகிய நாடுகளைப் போன்று இந்தியாவிலும் இதனை பள்ளி பாடத்தில் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர் கியூப் பயிற்சியாளர்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.